Welcome to Yaso Miss Channel. இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோன்னா நெல்லிக்காய் குல்கந்து செய்ய போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது செய்யறதுக்காக கால் கிலோ அளவு நெல்லிக்காயை துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த துருவன நெல்லிக்காயை நம்ம ஒரு கப்பில் அளந்துக்கலாங்க. நல்லா அழுத்தி அளந்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு நான் அழுத்தி அளந்துருக்கேன். இப்போ இந்த நெல்லிக்காயை ஒரு தட்டில் போட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இது கொதிச்சதையும் இட்லி தட்டை போட்டு ஆவியில் ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. கையில் தொட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வெந்தது தெரியும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இது இப்படியே இருக்கட்டுங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அடிக்கனமான கடாய் வச்சுக்கோங்க. ஆனால் வந்து இந்த கருப்பாக இருக்கிற இந்த மாதிரி இரும்பு கடாய் வைக்கக்கூடாது. நெல்லிக்காய் வந்து கருத்து போயிருங்க. இரும்பு கத்தியில் அறுத்தாலே கருத்துரு இல்லைங்களா? இந்த மாதிரி கடாய் வச்சுக்கோங்க. இப்போ இதில் நாம் எந்த அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்தோமோ அதே கப்பில் அழுத்தி ஒரு கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாங்க. துருவன வெல்லம் எடுத்துக்கலாம். அதே கப்பில் கால் கப்பை விட கொஞ்சம் குறைவாக தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி நிறையா விடக்கூடாது. வெல்லம் கரைஞ்சி வந்ததையும் நம்ம இதைய வடித்து எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. இனி நம்ம இதை வடித்து எடுத்துக்கலாம்.
இந்த வெல்லத்தை வடிச்சிட்டு கடாயை கழுவிட்டு திரும்ப இதுலேயே அந்த வெல்லத்தை ஊற்றிக்கலாம். வெள்ளைக்கரைசலை வடிச்சாச்சுங்க. திரும்ப அதே கடாயை கழுவிட்டு வச்சுருக்கிறோம். இப்போ இந்த கடாயில் மூணு கிராம்புங்க, சுருள் பட்டை இருந்ததுன்னா சின்னதாக ஒரு துண்டு சுருள் பட்டை மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட சுருள் பட்டை இல்லைன்னா நீங்கள் நார்மல் பட்டையே போட்டுக்கலாம். இப்போ இதையே லேசாக சூடுபடுத்திக்கலாங்க. இந்த கடாய் சூட்லேயே போட்டோன்னு அப்படியே மணம் வருதுங்க.
இப்போ வறுபட்டுருச்சுங்க. இதை எடுத்துக்கலாம்.
எல்லாம் வடித்து வச்ச வெள்ளைக்கரைசலை ஊற்றிக்கலாங்க. இது வந்து ஒரு கம்பி பதம் வரட்டும்.
பாகு நல்லா மணம் வருதுங்க. இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். இங்கே பாருங்கள், ஒரு கம்பி வருது பாருங்கள். இதுதான் பதம்.
இப்போ நாம் வேக வச்ச இல்லையா நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். இந்த நெல்லிக்காயில் இருக்கிற நீர் சத்து ஃபுல்லாக அடங்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா கிளறணும். அடுப்பு வந்து மீடியம் ஹையில் மாற்றி மாற்றி வச்சுக்கலாங்க.
பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. நீர்ச்சத்து ஃபுல்லாக அடங்கிடுச்சு பாருங்கள்.
நம்ம கொஞ்சமாக செஞ்சுருக்கோம், சீக்கிரமாக ஆயிருங்க. எந்த அளவுக்கு நம்ம நெல்லிக்காய் போகிறோமோ அதுக்கு தகுந்த டைம் எடுக்கும். நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி அல்வா மாதிரி சுருண்டு வரணும். நம்ம பொடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, பட்டையும் கிராம்பும் அந்த பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இது ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம இது கூட வேற ஒன்று கலக்கணும். அது என்னன்னு பார்க்கலாங்க. இது ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் தேன் விட்டுக்கலாங்க.
கால் கப் வரைக்கும் கூட நீங்கள் தேன் விட்டுக்கலாங்க.
தேன் விட்டு கலந்து எடுத்து வச்சு நீங்கள் குட்டீஸு கொடுத்து பாருங்களேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் கொடுத்தாலாம் அவங்க போதும்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து இருக்கிறத எல்லாம் எடுத்து விட்டு ஸ்பூனில் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
பத்து நாளைக்கு வரைக்கும் நம்ம வெளியே வச்சே சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதம் வரைக்கும் கெடாது. நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். அடிக்கடி சளி பிடிக்கிற குழந்தைகளுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சளி தொந்தரவே இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.